ஆசாரியராய் லேவியராய் எங்களை அழைத்தவரே, அபிஷேகத்தின் வல்லமையால் ஆட்கொண்டு எங்களை நடத்திடுமே. ஆசாரியராய் லேவியராய் எங்களை அழைத்தவரே, அபிஷேகத்தின் வல்லமையால் ஆட்கொண்டு எங்களை நடத்திடுமே. பரிசுத்தரே பரிசுத்தரே பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்தரே பரிசுத்தரே பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே. பிரதான ஆசாரியரே, என் வாழ்வின் பிரதானமே, பிரசன்னமானவரே என் ஊழிய பாதையிலே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி இந்த ஆகஸ்ட் மாதத்திலே உங்களை வரவேற்கின்றேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல நாளிலும் கூட இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நமக்கு இந்த திருச்சபைக்கு கொடுக்கின்ற அருமையான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர். In English it says, Psalm chapter 5 verse 11, but let all those that put their trust in thee rejoice, let them ever shout for joy, because thou defendest them. இந்த நல்ல காலை நேரத்தில் ஆண்டவர் நம்மை அவருடைய பிரசன்னத்திற்குள்ளாக அழைத்து வந்திருக்கின்றார். அழைத்து வந்த தேவன் இந்த புதிய மாதத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் நமக்கு அவர் தருவதையும் அவர் கற்றுத்தருகின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். கண்களை மூடி நாம் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நல்ல புதிய மாதத்திலே நீர் எங்களை அழைத்து வந்த தயவுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா.
நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நீர் எங்களை இந்த காலை நேரத்தில் அழைத்து வந்திருக்கின்றீர். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி உம்மை நோக்கி வருவதற்கு ஆண்டவரே, இந்த மாதத்தை எங்கள் வாழ்விலே நாங்கள் துவக்குவதற்கு முன்னதாக ஆண்டவரே நீர் எங்களை அழைத்து வந்த நோக்கத்தை தேவன் அறிந்திருக்கின்றீர். ஆகவே எங்களை முழுவதுமாய் உம்முடைய கரங்களிலே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். தேவன் தாமே தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், எங்களை மேன்மைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அருமையான ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே இந்த புதிய மாதத்திலே ஒரு புதிய வாக்குத்தத்தத்தை நமக்கு தருகின்றார். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக, நீர் அவர்களை காப்பாற்றுவீர். மூன்று விதமான வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு தருவதை நாம் பார்க்கின்றோம். முதலாவது சந்தோஷத்தை தருகின்றார். இரண்டாவது நாம் கெம்பீரிக்கும்படியாக அவர் செய்கின்றார். மூன்றாவது நம்மை காப்பாற்றுகின்ற ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். மூன்று வித வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு தருவதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அந்த மூன்று வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு கண்டிஷனை அவர் வைக்கின்றார். என்ன கண்டிஷன் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது அந்த வசனத்தின் ஆரம்பத்திலே அழகாக அவர் சொல்லுகின்றார், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் என்கின்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகின்றார். On condition. ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எப்பொழுதுமே ஆன் கண்டிஷன்ல இருக்கும். எப்பொழுதுமே நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும். ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்றால் தானாக ஒரு காரியம் நமக்கு வந்துராது. அதற்குரிய ஒரு நேரத்தை தேவன் வைத்திருப்பார், அதற்குரிய இடத்தை தேவன் வைத்திருப்பார், அதற்குரிய சூழ்நிலை தேவன் வைத்திருப்பார். எந்த காலத்திலே அதை செய்ய வேண்டும் என்று தேவன் திட்டமிட்டு வைக்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு கண்டிஷன் என்னவென்றால் நாம் அவரை நம்ப வேண்டும். அதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தேவன் நமக்கு சொல்லுகின்ற ஒரு காரியம். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் என்று சொல்லுகின்றார். யாராவனா இருக்கலாம், ஒருவேளை ஆலயத்துக்கு வருகின்றவர்களாக இருக்கலாம், அவர் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நம்புகிற யாவருக்கும் தேவன் தருகின்ற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், முதலாவது அவர் சொல்லுகின்றார், சந்தோஷித்து என்று சொல்லுகின்றார். நம் ஆண்டவரை நம்பி இருக்கும் பொழுது சந்தோஷமாய் நாம் வாழ முடியும், மனமகிழ்ச்சியாய் வாழ முடியும், நாம் சந்தோஷமாய் வாழ முடியும். எதற்கும் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒருவேளை நம்ம ஊருக்கு போறோம்னு வச்சுக்கிடுங்க, உடனே நம்ம என்ன பண்றோம், ஒரு பஸ்லயோ இல்லை கார்லயோ இல்லை ட்ரெயின்லயோ நம்ம ஏறி உட்கார்ந்த உடனே நம்முடைய எண்ணங்கள் எப்படி வருகின்றது? நான் இப்போ எங்க அம்மாவை பார்க்க போறேன், எங்க அப்பாவை பார்க்க போறேன், என் பிள்ளைகளை பார்க்க போறேன், என் பேர பிள்ளைகளை பார்க்க போறேன் என்கின்ற ஒரு மன சந்தோஷத்துல ஏறி உட்காரமே தவிர, அந்த இடத்துல இந்த பஸ் போகுமா, இந்த ட்ரெயின் போகுமா, இது ஒழுங்கா நேரத்தில் போய் சேர்ந்துருமா என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நமக்கு வரவே வராது. அதே வண்ணமாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்பும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் காரியம் என்னவென்றால் சந்தோஷம். நம் வாழ்விலே சந்தோஷத்தை தேவன் தருகின்ற ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். இரண்டாவது நாம் பார்க்கின்றோம், எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. Every day they will rejoice. அப்படிதான் நம்ம தமிழ்ல இதை சொல்ல வேண்டும். They will rejoice every day. They will shout with joy அப்படின்னு ஆங்கிலத்திலே போட்டு இருக்கின்றது. இல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் சந்தோஷத்தோட கெம்பீரித்து நாம் என்ன செய்வோம்? நாம் பாடல்கள் பாடுவோம், கெம்பீரித்திருப்போம். அந்த சந்தோஷத்தின் மகிழ்ச்சியிலே நாம் எப்பொழுதும் கெம்பீரிக்கின்றவர்களாய் நாம் இருப்போம். We will be in joy and we will shout. ஆண்டவர் நமக்கு சந்தோஷத்தை தருகின்றார். சந்தோஷத்தை நாம் அனுபவிக்கும் பொழுது எப்படி செய்வோம்? நம்ம அறியாமே கம்பீரிப்போம். ஒரு நல்ல காரியம் நடக்கணும், எனக்கு செய்துட்டாங்க அப்படின்னு இந்த சின்ன பிள்ளைங்க சொல்றது போல நாம் என்ன செய்வோம்? கம்பீரிப்போம். நம்ம அறியாதபடிக்கு நம் சந்தோஷமான வார்த்தைகளை சொல்லுகின்ற மக்களாக நாம் இருப்போம். மூன்றாவது அவர் சொல்லுகின்றார், நீர் அவர்களை காப்பாற்றுவீர் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். இயேசு கிறிஸ்துவை நம்புகிற யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்வாரா? காப்பாற்றுவார் என்று சொல்லி வேதம் கூறுகின்றது. ஆண்டவர் நம்மை காப்பாற்றுகின்ற ஆண்டவர். ஆகவே நம்முடைய எல்லா சூழ்நிலைகளை குறித்து நாம் இந்த மாதத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஒன் கண்டிஷன், அது என்னவென்றால் உம்மை நம்புகிறீர்கள் யாவரும் என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். நாம் அவரை நம்பும் பொழுது நமக்கு சந்தோஷத்தை தருகின்றார். அந்த சந்தோஷத்தின் மகிழ்ச்சியால் நாம் என்ன செய்வோம்? நாம் கெம்பீரிப்போம். அந்த கெம்பீரம் நம்ம என்ன செய்யும்? ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கையை நமக்கு தரும். ஆகவே ஆண்டவர் பேரிலே நம்புவோம், ஆண்டவரை நம்பி நாம் சார்ந்து ஜீவிப்போம். இந்த ஆகஸ்ட் மாதம் தேவன் எல்லாவற்றிலும் நமக்கு சந்தோஷத்தை தந்து நம்மை கெம்பீரிக்கும்படியாகவும் நாம் அவருக்குள்ளாக காப்பாற்றப்படுகின்ற மக்களாகவும் வாழ தேவன் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கின்றோம். இப்பொழுதும் உம்முடைய கரங்களை எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். ஆமாண்டவரே, இந்த ஆகஸ்ட் மாதம் புதிய மாதத்திலே ஆண்டவரே நீர் நாங்கள் உம்மை நம்பி இருக்கும் பொழுது, ஆண்டவரே உம்மை நாங்கள் சார்ந்து ஜீவிக்கும் பொழுது எங்களுக்கு சந்தோஷத்தை தருகின்ற ஆண்டவர், எங்களுக்கு ஆண்டவரே கெம்பீரிக்கும்படியான பாக்கியத்தை தருகின்ற ஆண்டவர், நீர் எங்களை காப்பாற்றுகின்ற ஆண்டவர் என்பதை ஆண்டவரே இந்த காலை நேரத்திலே ஆண்டவரே வாக்குத்தத்தமாக நீர் எங்களுக்கு தந்த இந்த அருமையான வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து ஆண்டவரே உம்மிலே நாங்கள் நம்பி இந்த மாதம் முழுக்க ஆண்டவரே எல்லாவற்றையும் நாங்கள் செய்ய தேவன் தாமே கிருபை பாராட்டுவீராக.
உமக்கே எல்லா துதி கனம் மகிமை நாங்கள் செலுத்துகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட இந்த மாதம் முழுக்க நாம் சந்தோஷிக்கும்படியாகவும் நாம் கெம்பீரிக்கும்படியாகவும் நாம் காப்பாற்றப்படும்படியாகவும் தேவன் தாமே நமக்கு செய்வாராக.
தாங்குவார் ஏந்துவார் சுமப்பார் தப்புவிப்பார். தாங்குவார் ஏந்துவார் சுமப்பார் தப்புவிப்பார். உன்னை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கும் நேசர் உன் பாதம் கல்லில் இடராமல் காப்பார். உன்னை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவிக்கும் நேசர் உன் பாதம் கல்லில் இடராமல் காப்பார். தாங்குவார் ஏந்துவார் சுமப்பார் தப்புவிப்பார். தாங்குவார் ஏந்துவார் சுமப்பார் தப்புவிப்பார்.